அதிகப்படியான கடன் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மிளகை வைத்து நம்ம ஒரு பரிகாரம் மேற்கொள்ள போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகார முறை தான். நீங்கள் புதுசாக ஒரு மிளகு பேக்கெட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும். வீடுகளில் அஞ்சரை பெட்டியில் போட்டு வைத்திருக்கக்கூடிய மிளகை எடுத்து பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் வேண்டாம். புதுசாக ஒரு பேக்கெட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்காக கொஞ்சம் மிளகை எடுத்துக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய மிளகு எல்லாத்தையுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மிளகுல மொத்தமாக இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கோங்க. நல்லா முழுசாக இருக்கணும், எந்த விதமான சேதம் இருக்கக்கூடாது. நல்லா இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி இருபத்தி ஏழு முழு மிளகை எடுத்துக்கிட்டு அந்த இருபத்தி ஏழு முழு மிளகையும் நீங்கள் அர்ச்சனை அனைத்துமே செய்து முடிச்சுட்டு கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வலது கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இப்படி நான் காமிச்சிருக்கிற மாதிரி மூடிக்கிட்டு மனசில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எப்படியாவது தீரணும், அதற்குண்டான பணவரவானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனதார பைரவமூர்த்தியை சரணடைவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டு மனசுக்குள்ள இருபத்தி ஏழு முறை